Equal to x belongs to N such that one less than x less than four.
ம்
B equal to x belongs to W such that zero less than or equal to x less than two. மற்றும் C equal to x belongs to N such that x less than three என்க.
எனில் ஆ என்க.
A A cross B சேர்ப்பு C equal to A cross B சேர்ப்பு A cross C என்பதை சரிபார்க்க. A cross B சேர்ப்பு C equal to A cross B சேர்ப்பு A cross C என்பதை சரிபார்க்க.
ஓகேம்மா, இந்த மெத்தடில் தான் கொடுப்பாங்க. இந்த மெத்தடில் கொடுத்துட்டாங்கன்னா, இன்டைரக்டாக கொடுத்தாங்கன்னா நம்ம டைரெக்டாக எடுத்து எழுதணும். அதுக்கு உங்களுக்கு எண் கோடு வரைஞ்சிக்கோங்க. இங்கே கொடுத்துருக்கிறது எக்ஸ் பிலாங்ஸ் டு என். என்னென்ன எண்கள் அதை பார்க்கறதுன்னா என்னன்னு வந்துச்சுன்னா ஒன்றுலேருந்து தொடங்கணும். டபிள்யூ வந்தால் எதுல தொடங்கணும்? இது என். அப்போ ஜீரோலேருந்து தொடங்குங்க. ஜீரோ, ஒன்று, ஓகேவா? இப்போ ஏ என்ற கணமானது, ஏ என்ற கணத்தில் உள்ள உறுப்புகள் எக்ஸ். அந்த எக்ஸின் மதிப்பு ஒன்றை விட
பெரியது.
எது வாய் திறந்துக்குதோ அதான் பெருசு. அப்ப எக்ஸ் பெருசு. எதை விட பெருசு? பெரியதெல்லாம் என் கோட்ல ரைட் சைடுல இருக்குமா, லெஃப்ட் சைடுல இருக்குமா? ஒன்னை விட பெருசு. ஒன்னை விட பெருசு எது? ரெண்டு. ஒன்னு கொடுக்கல, ஈக்குவல் கொடுத்துக்கிறாங்களா? நாலை விட சின்னது. நாலு ஈக்குவல் கொடுத்துக்கிறாங்களா? சின்னது எந்த சைடு இருக்கும்? நாலை விட சின்னது. அப்ப எந்த ரெண்டு நம்பர் பாருங்க. இரண்டு கமா மூன்று. டபிள்யூனா எதெல்லாம் தொடங்கணும்? ஜீரோல தான் இங்கேயும் தொடங்கிட்டாங்க. இங்க என்ன போட்டாங்க? அப்ப ஜீரோவை எடுத்துக்கோங்க. எக்ஸ் ஜீரோ விட பெரியது. ஜீரோவும் சேர்த்தாச்சு, புள்ளி வச்சுட்டேன். எதை விட சிறியது? சிறியது எந்த சைடு வரும்? இரண்டு. சிறியதுன்னா லெஃப்ட் சைடு ஒன்னு. அப்ப ரெண்டு நம்பர் தான். எந்தெந்த நம்பரு? ஜீரோ. இப்ப அடுத்து சி. எக்ஸின் மதிப்பு மூன்றை விட சிறியது. என்ன எண்கள்? மூன்றை விட சிறிய இயல் எண்கள். மூன்றை விட சிறியதுன்னா சிறியதுன்னா லெஃப்ட் சைடு ரெண்டு. இயல் எண்கள். அப்ப எந்த நம்பரு? இப்ப போலாம். நிரூபிக்க, சரிபார்க்க, காட்டுக அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுன்னா ஈக்குவல் டு லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் பார்க்கணும். Equal to left side first எடுக்க வேண்டியது லெஃப்ட்.
லெஃப்ட் சைடு பிராக்கெட் மட்டும் சொல்லுங்கப்பா. ரைட் லெஃப்ட் சைடு ஃபுல்லா, right side bracket, right side இன்னொரு பிராக்கெட், ரைட் சைடு ஃபுல்லா. அவ்வளோதான் சாமி. ஐந்துக்கும் அஞ்சு மார்க். ஆன்சர் எடுத்து கிளியராக எழுதணும். மிஸ் அந்த எண்கள்லாம் போட்டிருந்தா மார்க் போடுவாங்களா? நான் இல்லை. இதுக்கு அரை மார்க் ஒரு மார்க் இல்லை. இது என்ன இருக்குன்னு பாருங்க, சேர்ப்பு. அப்ப ஃபர்ஸ்ட் எது கூட சேர்க்கணும்? பி சி கூட சேர்க்கணும். சேர்ப்புன்னு வந்துச்சுன்னா பியை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுது. பி என்ன இருக்கு? ஜீரோ ஜீரோவும் ஒன்னும் எழுதிடுங்க. எதை சேர்க்கணும்? சி. சி என்ன இருக்கு? ஏற்கனவே ஒண்ணு எழுதிட்டு அப்ப எதை எழுதினா போதும்? கமா. ஓகே, க்ளோஸ் பண்ணிடணும். கிராஸ் அப்படின்னாவே ஜோடி சேர்க்கணும். ஃபர்ஸ்ட் யார்ல விரல வைக்கணும்? ஏவுல விரல வைக்கணும். ரெண்டு பேர் இருக்காங்களா? பி சேர்ப்பு சி. இங்க மூணு பேர் கூடி போய் ஒண்ணா கொடுக்கணும். அப்ப ஜோடி சேர்க்கணும். ரெண்டு கமா ஜீரோ. சிங்கிள் பிராக்கெட் ரொம்ப முக்கியம். இரண்டு கமா அடுத்து சமன்பாடு. இங்க என்ன எழுதிருக்கீங்களோ அதை எடுத்து இங்க கடைசியில எழுதுங்க பார்க்கலாம். நல்லா கவனிச்சுங்க. ரெண்டு கூட மட்டும் ஜோடி சேர்த்துட்டு அப்படியே விடுற சில பேர் இங்க இருக்கீங்க. கவனமா கவனிச்சு மார்க் எடுக்கிற வழியை பார்க்கலாம். இது கிராஸ் தானே, ஜோடி. ஏவுல விரல வைங்க, அதுக்கப்புறம் பி. ஃபர்ஸ்ட் யார்ல விரல வைக்கணும்? ஏ. அப்புறம் பி. ரெண்டு ஜீரோ ரெண்டு ஒன்னு மூணு ஜீரோ. சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, ஏ கிராஸ் சி. ஏவுல விரல வைங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் சி கூட போய் சேருங்க. ரெண்டு ஒன்னு ரெண்டு ரெண்டு மூணு ஒன்னு மூணு ரெண்டு.
ரெண்டு.
முடிஞ்சா? இது ரெண்டுத்தையும் சேர்க்கணும்னா இதை ஃபர்ஸ்ட் ரெண்டு ஜீரோ ரெண்டு ஒன்று மூணு ஜீரோ மூணு ஒன்று ரெண்டு ஜீரோ ரெண்டு ஒன்று மூணு ஜீரோ ஏ கிராஸ் சி கூட சேர்க்கணும். ரெண்டு ஒன்று ஏற்கனவே எழுதிட்டா நல்லா பண்ணக்கூடாது, திருப்பி எழுத அப்புறம் ரெண்டு ரெண்டு எழுதியாச்சு, மூணு ரெண்டும் அதான் ஒன்னாவது என்ன எழுதுறீங்களோ அதை எடுத்து எழுதிங்க சொன்னேன்.
கூடாது.
ஒன்னாவது எழுதும்போது ஏ கிராஸ் போட்டு பி சேர்ப்பு சி எழுதாம எழுதுனீங்கன்னா தப்பு. சொல்றது புரியுதா? அப்ப சேர்ப்புனா ஃபர்ஸ்ட் சேர்ப்புனா சேர்ப்பு எழுதணும், வெட்டுனா வெட்டுனா பொதுவானது. எங்க எது பொதுவா உறுப்பு இருக்கோ அதை எடுத்து எழுதுங்க. அதை வந்து ஐயோ எனக்கு தெரிஞ்ச கணக்கு வந்துச்சுன்ற இதுல விட்டுறக்கூடாது. ரைட்? இப்போ சமன்பாடு கிளாரிஃபை இது இங்கே தான் வரணும். சரி பார்த்தியா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்லணும். சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து ரைட் சைடும் ரைட் சைடும் சமம்னா சொல்லுங்க பார்க்கலாம். சமன்பாடு இருந்து ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு போடணும். ஓகே.